gnanajothi சரணம் எம் குரு பிரானே சரணம். gnanajothi சரணம் எம் குரு பிரானே சரணம். மனித கடவுளே உம்மை என் உயிரில் வைக்கிறேன். ஆற்றும் மரபணி கண்டு கண் அசைவை மறக்கிறேன். மனித கடவுளே உம்மை என் உயிரில் வைக்கிறேன்.
அறம்பொருள் இன்பத்தை தான் குருக்கிட்ட கற்றுக்கிறோம். கல்லாமையும் தெரிந்துணர்ந்தாருங்கிற கற்றுக்காத விஷயத்தை குருக்கிட்ட மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். கற்றுக்காம சொல்கிறதுங்கிறத அவங்க வாழுங்களை பார்த்து வாழ்றது. கற்றார் கற்றுணர்ந்தார், கற்றார் குருவழி நின்றார். நீ நின்றுட்ட. கல்லாமையும் தெரிந்துணர்ந்து வாழ்ந்தாரேனர். குருனுடைய வாழ்க்கை தான் கல்லாமை வாழ்க்கை. அதுக்கு போய் எப்படி கற்றுக்குவார்? பார்க்கறது தானே, உணர்தல் தானே. அப்போ அகமேனி என்ன சொல்கிறாரு, தெரிஞ்சு அந்த வழியில் வாழ்கிறதுங்கிறது இறைவனுடைய கொடுப்பனை. அந்த மகா கொடுப்பனை வேணும். அந்த கொடுப்பனை வேணும்னா உன் பிறவி கர்மாவில் எழுதியிருக்கணும், உன் கர்மத்தால் எழுதியிருக்கணும். கற்றார் கற்றுணர்ந்தார், குருவழி நின்றாரெல்லாம் ஜோதியானாரே. குருவழி நிற்கிறவன் என்ன ஆவான்? இறைவனோட கலந்துக்குவான். தெல்ல தெளிந்தார் சிவநிலை காண்பார். தெல்ல தெரிந்தவங்க தான் சிவநிலை அடைய முடியும். எல்லாரும் சிவநிலையை அடைய முடியாது. இதுக்கெல்லாம் அந்த விஷயம் மகா பெரிய விஷயம். கற்றுக்காம கற்றுக் கொடுக்கறது கொஞ்சம் தானே. கற்றுக் கொடுக்கறதுங்கிறது அறம் பொருள் இன்பத்தை தான் கற்றுக் கொடுக்குறாங்க. அறவழியில் சேர்த்தாத சொத்தெல்லாம் என்னத்தை கொடுக்கும்? துன்பத்தையே கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ நம்ம இந்த அறப்படி வாழ்கிறதுங்கிறது ஒரு பெரிய கொடுப்பனை. அதுக்கு உன் பிறப்பு கர்மாவில் எழுதணும். அதுக்கு பின்னாடி நீ வாழ்கிற வாழ்க்கையில் இன்பம் எவ்வளோ தூரம் நுகர்ந்து வரும், இன்பம் எவ்வளோ தூரம் உன்னை துரத்தும். ஏன்னா நம்ம எல்லாம் அனுபவித்த ஒவ்வொரு இன்பத்துக்கும் கண்ணீருக்கு தப்பவே முடியாது இந்த பூலோகத்தில். எந்த பொருள் நம்ம இன்பம் அனுபவிச்சோமோ அந்த பொருள் ஒரு நாள் கண்டிப்பாக கொடுக்கும், கொடுக்காமலாம் இருக்காது. எல்லா பொருளும் யோசிச்சு பாருங்கள். சைக்கிள் வாங்கணும், சைக்கிள் பஞ்சர் ஆனால் தான் கஷ்டம் தெரியும். இந்த மாதிரி எல்லாரும் எல்லா பொருளையும் சிரித்தோம், எல்லா பொருளும் எல்லா பொருளுக்கும் அழுதாகணும் அப்படின்னு. சகம் பிரம்மலோகம் பூர்வ ஜென்மம் கர்மயோகம் விவாகவித்தியம் சேம ஐஸ்வர்யம் புனர்ஜென்மம் லோகபாலம். லோகபாலத்தில் எழுதும் போதே எழுதிட்டான், நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ண முடியாதுடா. பாகவத்தில் சொல்கிறார் ஆதிசங்கரரே, அழகாக சொல்கிறார். பாகவதம் சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறார், இந்நிலை கண்டார் தவநிலை கண்டார் தன்னிலை கண்டாரெல்லாம் இறைநிலை காண்பாரே. தன்னிலையில் எவன் ஒருவன் தவத்தை அறிகின்றானோ அவன் என்ன நிலை காண்பான்? இறைநிலை காணுவாங்கிறார். அப்போ தன்னை அறியான், தன்னை அவன் அறிஞ்சிக்கவே இல்லை. பிறப்புக்கு நோக்கமற்றான், பிறப்புக்கு எந்த விதமான நோக்கமும் இல்லை. வந்தார் வீழ்ந்து மடி விண்ணுலகில் மண்ணுலகில் கழிவாரேன்ட்டான். அப்புறம் சாமி கூட அதை அழகாக சொல்லுவார். நம்ம எல்லாம் இப்படியே போயிட்டோம்னா, இறைவனை நினைக்காம இப்படியே இந்த வழிபாட்டிலேயே போயிட்டோம் அப்படின்னா காக்கைக்கு இரையாயிடுவீங்கன்னார் கடைசியாக. யாருக்கு? காக்காய்க்கு. இதை நம்மளாம் காக்காய்க்கு இரையாயிடுவோம். காக்காவுக்கு தான் நம்ம சோறு போடுறோம். 6 அறிவு உள்ளவர்கள் மட்டும்தான் உணவு கொடுக்க முடியும் எல்லா மிருகத்துக்கும் இந்த பூலோகத்தில். அது நம்மளை சார்ந்து வாழும். ஆனால் நம்ம இறைநிலையை சார்ந்து போகல அப்படின்னா நம்ம அந்த காக்காய்க்கு இரையாகி போயிடுவோம்மா கடைசியாக. நாய் நரி காக்காய்க்கெல்லாம் நம்ம என்ன ஆகுவோம்? இரையாயிடுவோம். அப்போ என்ன சொல்கிறார் பாருங்க, சுந்தரர் கூட அழகாக சொல்கிறார். நம்ம இறைநிலைக்கு நோக்கம் இல்லாத, முயற்சி இல்லாமல், இந்த நிலையெல்லாம் உண்மைத்தன்மை அறியாமல் நம்ம போனோம்னா வீணா மண்ணுலகத்தில் நம்ம கழிஞ்சிடுவோம், வீணாதான் போயிடுவோம். இந்த பொருள்லாம் எல்லா பொருளும் நமக்கு கடைசி வரலும் இருக்க போகிறது இல்லை, இது கூட வர போகிறது இல்லை. இது ஒரு மகிழ்ச்சிக்காக செய்கிற விஷயம்தான். ஊட கட்டினா, கல்யாணம் பண்ணோம், அந்த பண்ணோம், எல்லாம் ஒரு மகிழ்ச்சி தானே மனதுக்கு. ஒரு உடம்பா கட்டுது. இந்த சட்டை வேணும் எனக்கு, இந்த கிரீடம் வேணும், தோடு வேணும், இந்த மோதிரம் வேணும், இந்த வாட்சி வேணும், அந்த அம்மாவுக்கு 3 பவுன் ரெட்டை செயின் வேணும். இதெல்லாம் எது கேட்டுது? உடம்பா கேட்டுச்சு? உடம்பு எதுவுமே கேட்காது. எந்த மண்ணுலகத்தில் உடல் எதுவுமே கேட்காது. நம்ம ஆசையால் மட்டும்தான் இது வேணும், அது வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும்னு என்ன பண்ணுறோம்? பொருளை தேடுறோம். பொருளை தேடி அதை ஒழுங்காக வச்சுருப்போமா? வச்சுருக்க மாட்டோம். கொஞ்ச நாள் தான் வச்சுருப்போம். எல்லா பொருளும் நம்மகிட்ட கொஞ்ச நாள் தான் இருக்குங்கிறத உணர்த்திட்டு போவோம். எந்த பொருளும் இதுக்கு நிலையானது அல்ல. நிலையானதை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பொருள் தங்காது, நிற்காது. அது தேடி தேடி வீண் உலகத்தில் கழிஞ்சு நம்ம என்ன போவோம்? வீண் உலகத்தில் மண் உலகத்திலெல்லாம் மாண்டு போயிடுவோம் அப்படிங்கிறார் திருமூலரும். அதை சொல்கிறார். அதனால் இந்த பூமியில் திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரு விஷயம் அது ஒன்று தான். ஆமாம், உண்மையாக வாழ்கிறது இறைவனுக்கு சமமானது, நேர்மையாக வாழ்கிறது இறைவனுக்கு ஒத்தானது. அது அப்படி தான் அவர் இருப்பார். காண சுரூபமானவன், காண முடியாது, எங்கும் நிறைந்திருப்பவன், எல்லா பொருளையும் உணர்ந்திருப்பவன், உன்னுள் அகத்துள்ளும் அவன் மறைந்தே இருப்பான். அவனை தேடுறதான் அவன் வேலை. எங்கே இருக்கிறான்?
உன்னுள்ளே.
நம்மள தான் இருக்கான், வெளியெல்லாம் கிடையாது. தன்னிலை எறியான் தவநிலை எறியான், தன்னிலை கண்டா காணானெல்லாம் இறைநிலை காணானே. தன்னிலை காணாதவன் இறைநிலை எப்படி காண முடியும்? எப்படி நீ போவ? வந்தாச்சு, எப்படி போக போற? இல்லை. அப்போ நீ சிரமப்பட போறன்னு அர்த்தம். தன்னிலை அறியல்னா நீ தவநிலை அறிய முடியாது. தவநிலை அறிஞ்சால் தன்னிலை அறிஞ்சிடலாம், தன்னிலையை கண்டிட்டா இறைநிலை அடைஞ்சிடலாம். இதை நீ பார்க்காத போனீன்னு நீ போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எங்கேயுமே நிலையாக நிற்க முடியாது. எந்த பொருளும் உனக்கு சந்தோஷத்தை நிலையாக கொடுக்காது, கொஞ்ச நாள் தான் கொடுக்கும். ஒரு எல்லா உயிரற்ற பொருள்களும் கொஞ்ச நாளைக்கு நிலையாக சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி அதுக்கு உனக்கு உணர்த்தும், சொல்லும் மனசுக்கு தான்.
ஆனால் உண்மையாக அது இல்லை, யாருக்குமே நிலையா இல்லை. இந்த பூமியில் யாரும் நிலையாக வாழ முடியாது. தாத்தா இந்த சொத்து வச்சுருந்தார், கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பார், அப்புறம் கடைசியாக கஷ்டப்பட்டிருப்பார். அப்பா அந்த சொத்து வச்சு கஷ்டப்பட்டார். நிலைங்கிறது அங்கே ஒன்றும் இல்லை. நம்மளும் இப்படி தான் இந்த பொருள்லாம் வச்சுருக்கோம். நம்ம பிள்ளைக்கு அது மகிழ்ச்சி தருமா? என்னை பொறுத்தவரையிலும் தராதுன்னு நான் சொல்கிறேன். இதெல்லாம் தராதுங்க. அவங்களுக்கு எது விதிக்கப்பட்டதோ அது மதியில் உருவாகும், அறிவாக செயல்படும். விதிக்கப்பட்ட வினை அனைத்தும் ஜெனித்த காயன்னாருங்க. விதியால் வினைக்கப்பட்ட விதை அனைத்தும் ஜெனித்த காயம். இந்த உடம்பு அப்படிப்பட்டது, நம்ம எடுத்த பிறப்பு அப்படிப்பட்டது. ஆசைகளால் தோன்றிய நம்ம ஆசைகளால் தான் மண்ணுலகத்தில் திரும்ப தேடுவோம். ஆசைகளால் தான் பிறப்பு. நம்ம பிறந்ததே ஆசையால் தான் பிறந்தோம். அப்பா அம்மா ஆசைப்பட்டு நம்ம பிறந்துட்டோம். நம்ம பிறக்கணும்லாம் யாரும் பூமியில் நினைக்கிறதில்ல சாமி. நம்ம வேணும்னு நினச்சோமா? இந்த பூமியில் நம்ம அப்பா அம்மாக்கெல்லாம் பிறக்கணும், ஐயோ நம்ம இந்த பிறந்துட்டோம், யாராச்சும் மகிழ்ச்சியாக நீங்கள் இருந்திருக்கீங்களா? இல்லையே. உங்கள் சிறு வயதில் உங்களுக்கு சின்ன சின்னதாக வர ஆசைகள் வளர வளர தான் ஐயோ இது நம்மளுது, இது நான்கிற இடம் எப்போ வேலை செய்யுது? நம்ம பிறந்து உணர்ந்து 5 வயசில் இந்த பொருள் என்னது, இந்த வண்டி என்னது, இந்த கார் என்னது, இந்த பைக் என்னதுன்னு குழந்தைங்க விளையாடுது பாரு. அப்போ என்னதுன்னு சொல்லும் போது தான் கோள்களும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது வரலும் கோள்கள்லாம் கிட்ட கூட வராது. அதுக்கிட்ட என்ன வேலை உனக்கு? நீ இது நெருப்பு, இது நீர், இது மாடு, இது முட்டி போடும், இது பாம்பு கடிச்சு போடும், இது தண்ணி விழுந்தா அப்போ உனக்கு தெரியுதா குழந்தையா இருக்க? அப்போ இல்லையே. அப்போ வளர்க்குறவங்க யார்? மாதா பிதா பெற்றவங்க வளர்த்துறான். வளர்த்து உனக்கு அறிவு ஞானம் வரும்போது இறைவனை தேடுறதுக்கு வளர்க்குறது சொல்லி தர்றதில்ல. அப்பா அம்மா சொல்கிறான் சாமி கும்பிடு, இறைவனை தொடு, தொட்டு தொழுன்னு சொல்கிறது எத்தனை வயசில்?
5.
5-6 வயசுக்கு மேலே தான் கடவுளை காட்டுறாங்க. அப்பா அம்மா தான் கடவுளை காட்டுறாங்க. குரு வந்து வித்தை சொல்லி கொடுக்குறான். இதெல்லாம் எப்படி வருது பாருங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இந்த பரிணாமத்தில். அது வரலும் நம்ம முன்னாடி மரணம் அடைஞ்சிருந்தா நமக்கு தெரிய போதா? நம்ம செத்து போயிட்டோங்கிறத நம்ம அந்த வயசில் உணர போகிறோமா? குழந்தை பால பருவத்தில் இதெல்லாம் நமக்கு தெரியுதா? முதிர்ந்த பருவம் வரும்போது இது என்னது? ஆசைகள் இயங்கும் போது தான் நம்ம மரணம் வரும்போது பயப்படுறோம். நல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி மரணத்தை பற்றி யாராச்சும் பயப்படுறோமா? நீங்கள் யாராச்சும் மரணத்தை பற்றி நினைச்சிங்களா? இல்லையே, எப்பயே நினைக்கலையே. நீ மரணத்தை பற்றி நினைக்கலாம், நீ இறைவனை தேட முடியாது. சும்மா கொஞ்ச நேரம் கும்பிட்டு போயிட்டே இருப்ப. திரும்பவும் பொருள் தேட போவோம். பொருளை தேடி தேடி நிலையில்லாத போயிட்டு அருளை தேடன நிலையான வாழ்கிற அந்த உலகத்தில் அருள் தாங்க ஜெயிக்கும். அருள் தான் இறைநிலை தான் கடைசியாக உண்மையே காட்டும். ஏன்னா அது தவம் பண்ணவங்களுக்கு தான் அந்த சுகம் என்னன்னு தெரியும். தவம் பண்ணாத உங்ககிட்ட நான் எதை சொன்னாலுமே தெரியாது. அதை சொல்லி என்னால் புரிய வைக்க முடியாது. நீங்களே உட்காந்து இப்போ இட்லி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் சாப்பிடாத ஒருத்தவங்ககிட்ட போய் 10 மணி நேரம் பேசி எதுக்காகுது? தவம் பண்ணாதவங்ககிட்ட இது இப்படி இருக்குண்டா அப்படி இருக்குண்டா இந்த அருமை பெருமை சொல்லி எதுக்காக போகுது? அது ஃபஸ்ட்டில் உட்காரணுன்னாவே நீ குருக்கிட்ட போயிருக்கணும். போய் உட்காந்து அவங்ககிட்ட நீ உட்காந்து அந்த ஞான வித்தைகள்லாம் கற்றுக்கணும். உட்கார்றது எப்படி? ஃபஸ்ட்டு அதை ஒன்றா உட்கார வைக்கணும். கம்பம் போல் இப்படி இது போல் அப்படியே கம்பம் மாதிரி, கம்பம் அப்படியே நெட்டாக நிற்கும். அப்படி நெட்டாக நீ உட்காரணுமில்ல. ஆடாதீர் சற்றும் அசையாதீர் பிறர் ஒன்றை நாடாதீர் எப்படி சொல்கிறார் பாரு.
ஆடக்கூடாது, அசையக்கூடாது, பிறர் நாடக்கூடாது. இப்போ மூணும் ஒரு நிலையில் உட்காந்து செய்கிறது தான் தவம். நீ உக்காந்தினாதான் உன்னுள்ள இருக்க உத்தமனை நீ பார்க்க முடியும். உன்னுள் உத்தமன் இருக்கான் என்று ஓம்புக. ஃபஸ்ட்டு அதை நம்பு. அதை நம்புறதுக்கே உனக்கு பிறப்பு வேணும். உன்னுள்ள இறைவன் இருக்காங்கிறத உணர்றதுக்கு இந்த ஜென்மத்தில் உனக்கு எழுதியிருக்கணும். எழுதியிருந்தா தான் உன்னுள்ள இருக்க இறைவனை நீ உணர முடியும். இல்லைனா நீ அருள் தேடியாமல் பொருள் தேடி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த பொருள்லாம் நிலையானதெல்லாம் அது நிலையாக ஒரு மகிழ்ச்சி தராது. அருள் தான் நிலையாக இருக்கும். இறைவன் நிலையானவன். அவன் இருந்திருந்து பார்ப்பான். இவன் ஒரு நாளும் நம்மளை தேடலை, இவனை விட்டுட்டு நம்ம போகலான்னு அவன் போயிடுவாங்க. அவன் போன பின்னாடி இங்கே எதுவுமே பண்ண முடியாது. அப்போ நமக்கு வயசாயிடுச்சு, நமக்கு அது உட்கார கூட ஒத்து வராது. உடம்பு உட்கார்ந்து அந்த தவத்தை செய்யலை அப்படிங்கும்போது இறைவனெல்லாம் நீ காண முடியாது. அதான் சொல்றார், கற்றார் கற்றுணர்ந்தார் குருவழி நின்றாரெல்லாம் கோடி புண்ணியம் செய்தாரேன்னா. கோடி புண்ணியம் நீ செஞ்சிருக்கிறது உண்மையா? நீ கோடி புண்ணியம் செஞ்சவனா, குரு கிட்ட நின்னவனான்னு கேட்குறான். இப்படி ஒரு வேளை நின்னுட்டான் உட்காந்துட்டானா சொல்றான் பாரு, நட்டாங்கு வீதியிலே நல்லோர் வாழ்ந்திடவே, நட்டாங்கு வீதியில நல்லோர் வாழ்ந்திடவே பட்டாங்கு வைத்திடம் கண்டிடுவான், காலானும் கைந்து கைந்து ஒன்றிடுவான் என்கிறார். காலான்னா யாரு? யமன். பார்த்து நகைம்புரியிலே நல்லோரும் நகம்புரிவார் நடுதனிலேங்கிறார். யார்? அழுக்குனியார் சொல்றாரு. பட்டாங்கு வீதியிலே பலர் பொருள் வித்தாரும். பட்டாங்கு வீதியில் ரோட்டில் அவன் போயிட்டு இருக்கிறான். பட்டாங்கு வீதியில் அவன் போயிட்டு இருக்கான். நல்லோர்கள்லாம் நடந்து போயிட்டு இருக்கான், எல்லாம் உட்காந்துருக்கான். அவன் திண்ணையில் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கான். கண்ணுக்கு தெரியாத யமபிரான் பார்க்குறார். நகைம்புரியிலே அவனை பார்த்து இவன் மட்டும்தான் சிரிக்க முடியும் இந்த உலகத்திலேயே. என்னடா தம்பி வரமாட்டியாட்டிருக்குதே, என் வலையில் நீ இல்லையே, என் கணக்கில் நீ இல்லைடா அப்படின்ட்டான். பாருங்க எப்படி சொல்கிறார். பட்டாரும் பொய்த்திடவே காலானும் நகையும் புரிந்திடவே. காலான் ஏமா என்ன பண்ணுறார்? சிரிக்கிறார். அது இவன் ரெண்டு பேர்த்துக்கு தான் தெரியும். எம்பிரானுக்கும் யமபிரானுக்கும் தான் தெரியும். எம்பிரானுக்கும் ஆமாம். நீங்கள் நம்மளாம் அந்த லிஸ்ட்டுக்கே வரல, அதுக்கும் கீழே கீழே கீழேயாவே இருக்கிறோம். எவ்வளவு செல்வம் வச்சுருந்தாலும் கீழே தான் சாமி. நீ ஒரு 1000 கோடி சொத்துக்காரருங்க, பரவாயில்ல, அவர் கீழே தான். 5000 கோடி அது கீழே, 5 லட்சம் கோடி கீழே, இந்திய பணக்காரன் கீழடா. சிரிச்சாம்பாரு, அவன் மேலடான். நான் அதை ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஒரு சொல்லக்கூடாது. அதாவது எல்லாம் நடந்து போயிட்டுருக்கான். மன்னவன் பத்திரகிரியார் யானை மேலே வந்திருக்காரு, நாட்டை சுற்றி பார்க்குறதுக்கு. நாட்டை சுற்றி பார்க்குறதுக்கு வரார். அரசன் இல்லையா, நாடு எப்படி இருக்குதுன்னு வருஷத்துக்கு 2 டைம் வருவார் சுற்றி பார்க்க. அப்படியே நாடு நகர்லாம் நல்லா இருக்காப்பா அப்படின்னு. அப்படி சுற்றி பார்க்க வரப்போ அவர் இதை பட்டினத்தார் என்ன பண்ணுவார், தவம் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு ரோட்டில் பிச்சை எடுக்க போயிட்டுருப்பார். இருந்தாலும் என்ன எடுக்க, பிச்சை எடுக்க ரோட்டில் போயிட்டுருப்பார். அப்போ அவர் சொல்கிறாரு, அரசன் வர்றதுக்கு முன்னாடி என்ன ஒரு படைகள்லாம் வரும் இல்லையா? யானைப்படை, குதிரைப்படை, ஆட்படை, கப்பல் படை, காலாப்படைகள்லாம் வந்துட்டுருக்கு. முன்னாடி வந்து நடந்து வரோம் முன்னாடி மன்னவர் முன் வருகின்றார், விட்டு வழி விடுங்க அப்படின்னு அப்புறம் முன்னாடி மன்னவெல்லாம் வந்துட்டுருக்கு. பின்னாடி எல்லாம் வராரு, முன்னாடியெல்லாம் சொல்லிட்டு போவாங்க. அப்படி சொல்லும்போது பட்டினத்தார் நடுவில் வரார், நடு ரோட்டில். யார் வரான்னு கேட்குறாரு. இந்த நாட்டினுடைய அரசன் வராங்க அப்படின்னு. யார்? பத்திரையார்னு ஒரு அரசன் நாட்டை சுற்றி பார்க்க வரான். நீ வந்து பிச்சைக்காரன், நீ ஓரமாக போடாம பாரு. அந்த படையில் ஒருத்தர் சொல்லுவான். அப்போ இவர் சொல்லுவார், யார் இது, மன்னவரா, முற்றும் அறிந்தவரான்னு கேட்குறாருங்க. எடுத்த உடனே பட்டினத்தார் முற்றும் அறிந்தவரா அப்படிங்கிறார்.
அறிந்தவரால்
குருக்கிட்ட வித்த கத்தவரா இந்த ராஜா அப்படிங்கிறார்.
ராஜா
அவர் சொல்கிறார், அப்படிலாம் இல்லாத நீ அவரை கேள் அப்படின்பா. அப்படியா? அப்படி இருந்தால் என் கண்ணுக்கு அவர் தெரிஞ்சிருக்கணுமேங்கிறாங்க. எப்படி பாருங்க கண்டுபிடிச்சிட்டான். அந்த ராஜாவுக்கு நான் வர்றது தெரிஞ்சிருக்கணுமே. அப்போ அந்த ராஜா கற்றுக்கல போல இருக்கே. நட்டாங்கு வீதியில் நல்லோர் வாழ்ந்திடவே பட்டாங்கு பைத்தியம் போல் கண்டிடுவான். நான் வர்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கணுமேன்னு கேட்குறான். இல்லைங்க அப்படிங்கிறான். சரி, அப்போ அந்தால இறங்கி ஓரமாக போக சொல்லு அப்படிங்கிறான். யாரு? இந்த பிச்சைக்காரன். இந்த பட்டினத்தாரு அவரை இறங்கி யாரை இறங்கி சொல்கிறான்?
மன்னவர்.
மன்னவன்ட்ட அறம் இல்லையே, என்ன இல்லை, அறம் இல்லை, தவம் இல்லை, அதனால் அவனை என்ன கீழே இறங்கி போக சொல்லு அப்படிங்கிறார்.
அறம்.
அப்போ சொல்கிறாரு, இல்லை இல்லை, என் நாட்டு மன்னன் அது, நான் வந்து உன்னை விடமாட்டேன், என்ன அவரை போய் கீழே இறங்கி போக சொல்ல, இந்த நீ ஒரு பிச்சைக்காரன், என்ன நீ அவனை சொல்கிற அப்படிங்கிறான். இல்லையே, அவனுக்கு அந்த தகுதியே இல்லையே, அவனை இறங்கி வர சொல், கீழே வர, அவனை ஓரமாக போக சொல்லு அப்படிங்கிறார். அரசன் போய் ஓரமாக போவானா? போய் அரசங்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து உன்னை ஒருத்தன் வந்து ஓரமாக போக சொல்கிறான், முன்ன நான் தாண்டா நடுவில் போவேன், அவனை ஓரமாக போக சொல்லுங்க. யார் அவன்? அவன் ஒரு பரதேசி அப்படிங்கிறான். அப்படியா, அப்படியா என்னை பார்த்து சொன்னான். அவனை ஏய் கழுகு மரத்தில் ஏற்றுறா அப்படின்ட்டுருவான். என்ன மரம்?
கழுமரம்.
கழுகு மரத்தில் ஏற்றுறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இவனுக்கு இழுத்துட்டு போகிறாங்க கட்டி, இந்த பட்டணத்தாரை கட்டி கழுகு மரத்தில் இழுத்துறதுக்கு எல்லாம் இழுத்துட்டு போகிறான். அப்புறம் மன்னர் சுற்றி வராரு நாட்டை. அதில் ஒரு 5-6 பேர் இழுத்துட்டு போகணும். இழுத்துட்டு போய் கழுகு மரங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய கொடி மரம். அந்த மரத்தில் ஒரே ஒரு வேல் மாதிரி இருக்கும், பட்டையாக வேல். அந்த வேலில் குத்தி வச்சுட்டா கழுகெல்லாம் பிடுங்கி உயிரோடையே சாப்பிட்ரும், அவன் செத்து போயிடுவான். இதுதான் கழுகு மரம் ஏற்றுறது. இது வந்து இருக்கிறதுலே தண்டனை அதிகம். மன்னவனை வந்து கீழே இறங்கி நடந்து ஓரமாக போக சொல்ல. அப்போ சொல்கிறான், டேய் அவன்கிட்ட சொல்லு, இது ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகிறான். துறவிக்கு வேந்தனும் துரும்பு. அவன் எனக்கு துரும்பு மாதிரிடா. துரும்புன்னா என்ன?
சின்ன
குச்சி முறிச்சு போடுற குச்சி மாதிரி எனக்கு அவன்.
துறவி நான், அவன் எல்லா பற்றும் உள்ளவன், அதனால் அவனை நீ என்ன பண்ணுற, அவனை முறிச்சு போட்டோன்னு சொல்கிறவன். துறவிக்கு வேந்தனும் சொல்கிறா, துறவிக்கு வேந்தனும் அரசனும் துரும்புடா சொல்லிவிட அப்படின்ட்டான். அவனுக்கு மேலும் கோபத்தை கிளப்பிடுச்சு. அதனால் அவனுக்கு அரச தண்டனை என்ன கொடுக்குறான்? தூக்கிலிடுதல், கழுகு மரம் ஏற்றியாச்சு. இவனெல்லாம் இழுத்துட்டு போய் அப்போ சொல்கிறான் பாருங்கள், இழுத்துட்டு போய் எல்லாம் மேலே குத்தி வைப்பாங்க, கழுகு மரத்தில் குத்திடுவாங்க. கொத்தின உடனே அவன் என்ன பண்ணுவான், நம்மாள் பட்டினத்தார் அவனை குத்திட்டு கீழே இறங்குறதுக்குள்ள இருந்தாலும் சல்லுன்னு கீழே வந்துடுவாங்க, இறங்கிடுவான், முன்னே இறங்கி போடுவான். அப்போ சொல்லுவாங்க, ஐயோ என்ன இறங்குறான், ஏதோ மந்திரம் பண்ணுறான், ரத்தம்லாம் ஒழுகுது, ஆனால் ஒழுதுகிட்டு இருக்கு, ஆனால் அவன் இறங்கிடுறான். அவன் ரெண்டாவது முறையும் போய் இழுத்துட்டு போய் குத்துவாங்க, இவனை விடக்கூடாதுறான்னு. நெஞ்சில் குத்தி பார்ப்பான், வயிற்றுல குத்தி பார்ப்பான், கால் தொடையில் குத்தி அப்படியே தொங்க வைப்பான். இதுக்கு மேலே அவன் இறங்கவே கூடாதுறான்னு. அப்போ என்ன பண்ணுவார் பட்டினத்தார், இறங்கி வந்துடுவார். அந்த கழுகு மரம் அப்படியே திரும்பும் சார், கழுகு மரம் திரும்பும் திரும்பும்.
திரும்ப.
அதான் இவன் திரும்புறத இவனை கடைசியாக பார்த்துட்டானு. யார் இந்த படைக்காரன் இருக்கான் பாரு, கப்பட் அந்த படைகள் சேனாதிபதிகள் அதெல்லாம் பார்க்குறான். என்னடா இவனுக்கு கழுகு மரமே திரும்புது, திரும்பி வளையுது சாமி, வளைஞ்சி வெளியே வருது கால். இவன் ஏதோ வித்தை பண்ணுறான், இவன் ஏதோ மாயாஜால வித்தை கற்று இந்த சன்னியாசி இந்த ஆள் பண்ணிவிட்டான் அதுன்னு சொல்லி அவனை திரும்பவும் இழுத்து கொண்டுகிட்டு போய் அரச சபையில் நிறுத்துறான். அரசபையில் நிறுத்தி அரசனுடைய மந்திரவாள் ஒன்று இருக்குது, அந்த வாளுக்கு மடியாதவர்களே கிடையாது. அந்த மந்திரவாளில் பட்டினத்தாரை வெட்டணும்னு சொல்லி இவனை கூப்பிட்டு போய் நிறுத்துவாங்க. அப்போ தளபதிகள்லாம் அந்த மந்திரிகள்லாம் உட்காந்துருப்பாங்க. அவன் சொல்லுவான், சொல்கிறான் பாருங்க எப்படி ஒரு வெண்பா. பட்டினத்தார் அதை அழகாக பாடுவார். முற்றும் அறியா முழும் கண்டேன், ஏகாந்தம் கண்டேன், ஏகாந்தம் கண்டேன், இரலை கண்டேன், நான் அவனென்று ஒன்று உண்ண உணர்ந்த கண்டேன்.
கண்டேன்.
நானா ஒன்னு ஒன்றுன்னு உணர்ந்தவன் நான். பற்றறுத்தவன் பரதேசியானவன், முற்றும் துறந்தவன், முற்றும் துறந்தவன், என்னில் அவனும் அவனில் நானும் ஒன்றாக இருந்தவன்.
துறந்தவன்.
நான் எப்படிப்பட்டவன் பார், நான் பேதமில்லாதவன், எங்கும் நிறைந்திருப்பவன், சொரூபமானவன், சொரூப ஜோதியானவன். நீ நான் என்ற பேதமற்ற நிலையில் நான் வாழ்ந்தவன், நீயோ எல்லா பேதத்துக்கும் உட்பட்டவன். கோலுண்டு கோளொரு நிலை காணாதவன், நீ கோள்களை பற்றி நிலையே அறியாதவன், நீ முட்டா பைய அப்படிங்கிறான் மன்னவனை. இருந்தாலும் சும்மா இருந்தாலும் விட்டுருப்பான், போட்டு தீட்டுறான். ஞானமற்றவன், அறிவற்றவன், ஒழுக்கமில்லாதவன், குருவழி நில்நாதவன், கோடியோசம் கண்டவன் நீ, பற்றறுத்து நீ பரதேசியாக போறடாங்கிறான். யார? மன்னவனை சொல்கிறான். நீ இன்னையிலிருந்து உன் பற்றறுத்து நீ என்ன ஆக போற? பரதேசியாக போற அப்படின்னா அவனுக்கு மேலும் கோபம் வருது. மந்திரி முன்னாடி சொல்வார், கூற்றுற்றவன், குருவழி இல்லாதவர்கள், இவன் கூட ஏடா நீ சேர்ந்திருக்கிற? மந்திரிகளை பார்த்து சொல்றான். ஞானமில்லாதவன், அறமில்லாதவன், ஒழுக்கமில்லாதவன், இறநிலை காணாதவன், இவர்களுடைய கூற்று உனக்கு எப்படி உதவும்?
காலானை இவர் காட்டுவார்களா கேட்குறான். என்னடா யமனை காட்ட போறானா இறைவனை காட்ட போறானா? இந்த முட்டா பசங்களை வச்சுக்கிட்டு நீ உட்காந்துருக்கடா நீ, அதனால் நான் உனக்கு சொல்கிறேன், நீ என்ன பண்ணுற, இதெல்லாம் விட்டுட்டு அரியணை விட்டு மனையால் விட்டு மங்கள சிறப்பால் நாடறுத்து நல்லூர் காலமன்னி ஊடறுத்து உள் புகுந்தான் இறைவன். உன்னை ஊடறுத்து இறைவன் உள்ள பூந்துட்டான், நீ அறிஞ்சிருக்கியாங்கிறான். எப்ப இவனை வாள் எடுத்து வெட்டுறதுக்கு முன்னாடி கேட்குறான், உன்னை இறைவன் உள்ள பூந்துட்டான் பாத்தியா அப்படின்னா. அப்பயாச்சும் இந்த ஞானம் வர்றதில்ல இந்த முட்டா அரசனுக்கு பத்திரகிரியாருக்கு வல்ல. அவன் மந்திரிகளை மானாவாரியாக திட்டுறான். இவன் தலைமையில் நீ இருந்தீன்னா இருக்கிற நீ எந்த ஞானமும் இல்லாதவன், உண்மை இல்லாதவன், இறை காணாதவன், அறம் இல்லாதவன், பொருள் உள்ளவன், அறமற்றவன், துன்பப்படுகின்றவன், துயரமானவன், காலான் காலு முன்னே நீ விடைபடாதவன், நீ காலான்கிட்ட மாட்ட போறவன். ஆனால் இன்னையிலிருந்து உனக்கு நான் விமோச்சனம் கொடுக்குறேங்கிறான். அப்போ சொல்கிறான், மன்னவா இவன் இவ்வளோ நம்மளெல்லாம் திட்டான், அதனால் இவனை மந்திரவாள் எடுத்து வெட்டுன்ட்டான். அவனும் மந்திரவாள் எடுத்துகிட்டு வெட்ட போவான். வெட்டுறதுக்கு முன்னாடி சொல்லுவான், கூற்றில்லாத குருவழி காணாத மன்னா, குருட்டு வாழ்க்கையுடைய மன்னா, மற்றும் அருள் இல்லாதவன், ஞானம் பெறாதவன், முக்தி இல்லாதவன், உத்தேசம் அறியாதவன், கூற்றில்லாதவன் குருவழி நில்லான், மற்றும் புறம் காண்பான், காலானும் கண்டிடுவான் கயித்து முன்னே. உன்னை காலான் அடிக்க போறான், வந்துட்டான் காலான், என்கிட்ட இல்லை உங்ககிட்ட அப்படிங்கிறான். அதனால உனக்கு விமோச்சனன்றான். வெட்டும் போது என்ன பண்ணுவான், எடுத்து வெட்டுறதுக்கு போகும்போது அரசன் வெட்டும் போது இந்தாண்ட தன்னுடைய இளவரசனான ஒரு பையனை காட்டுறான். யார்? இந்த சன்னியாசி. இந்தாண்ட தன் அன்புக்குடைய மனையால காட்டுறான், வெட்டுறா அப்படின்னு. எம்பிரானவே காட்சி கொடுப்பாருங்க கடைசியா. என்னவா காட்சி கொடுக்குற? எம்பிரான் சிவபெருமானா பட்டினத்தார் காட்சி கொடுத்து இந்தாண்ட தன்னுடைய இதயத்தில் தன்னுடைய பையன், அவனுடைய ஒரே இளவரசன் இருக்கிறான் இல்லையா, பத்திரகிரியாருடைய இளவரசனை அப்படியே அந்த இதயத்தில் காட்டுவார். காட்டின உடனே அரசன் அப்படியே மெய் சிலிர்த்து நிற்கிறான். பையனை வெட்டுவீங்க நீ, வெட்டிடுவீங்களா யாராச்சும்? அப்போ சொல்கிறான் பார். அப்போ பத்திரகிரியார் போட்டு அழுவான் பாருங்க. அந்த அழுவுறதுக்கு 12 படலம் பாட்டாக எழுதுவார். அவன் சொல்கிறான், நான் ஒரு நாள் கூட குருவழி போவாதவன், ஞானம் இல்லாதவன், இன்னைக்கு தான் நான் உன்னிட்ட ஞானம் அடைஞ்சிட்டு நான் கண்டுட்டேன். என்னுடைய மந்திர வாழில் இவ்வளோ பெரிய சக்தி இருந்து இருக்குதுன்னு நான் நம்பினேன். ஆனால் ஒரு சக்தி இல்லைன்னு ஒரு நொடியில் உணர்த்தனியே. எம்பிரானவே காட்சி கொடுக்குறாருல, ஒரு பக்கம் தான் பையனும் தன்னும் நிற்கும் போது எட்டிடுவியா, நான் தாண்டா அது அப்படிம்பார். அப்படி யார் ஒருத்தர் காட்சி குருவால் மட்டும்தான் அது முடியுங்கிறார். பாருங்க சொல்றார் பாருங்க, குருவழி கண்டாரெல்லாம் கோடி புண்ணியம் செய்தார். அந்த கோடி புண்ணியம் செய்யணும், நீ ஆட்கொள்ளணும், நீ வந்து இதுதாண்டா உன் தேசம் அப்படிங்கிற, நீ கட்டமைச்ச தேசம் அப்படி இருக்குதுங்கிறார். உன் மக்கள் எப்படி இருக்காங்க? ஞானமில்லாத மக்களுக்கு, முட்டாள் மக்களுக்கு முட்டாள் தலைவனா நீ இருக்கிற, முட்டாள் அரசன் நீ, முட்டாள் மன்னவனா இருந்ததுக்கு காரணம் நீ முட்டாள் மக்களை வச்சிருக்க, முட்டாள் மந்திரி சபையை வச்சிருக்க. அப்ப நீ முட்டாளாக தான் இருக்க முடியும், ஞானமுள்ளவனா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது அறவழி சாரார்களுக்கு அந்த மன்னவனுக்கு ஒரு கதைன்னு சொல்றார்.
கண்டுணர்ந்தார் கல்லாமையும் தெரிந்துணர்ந்தார், நிச்ச போதனைகள் அற்றார், நிலுலகம் காணார், நின்மேனி ஆனார். நான் அவன் என்று உணர்ந்த நிலையிலெல்லாம் அவனும் நானும் ஒன்றே என்று ஏகாந்தமாய் இருந்தார். நான் எப்படி இருந்தேன், எப்படி நீ அடைஞ்ச, அப்படியே கட்டி பிடிச்சி கதறுவான். பத்திரகிரியார் அரசன் அந்த சன்னியாசி இந்த திருவோடு வச்சிருக்காரு எம்பிராங்க. இவர் பட்டினத்தார் ஒன்றுமே இல்லை, ஒரு கரும்பு தான் வச்சிருப்பார். அந்த கரும்பு எங்கே இனிக்குதோ அங்கே அவருக்கு சமாதி அப்படின்னு சொல்லிட்டான் எம்பிரான். அவன் குருநாதன் சொல்கிறான், டே இந்த கரும்பு என்னைக்கு இதெல்லாம் கசந்துக்கிட்டு இருக்கோம், இந்த கரும்பு எங்கே இனிச்சு எந்த இடத்துல இனிக்குதோ சாப்பிட்டு அந்த இடத்துல உனக்கு சமாதி. அதுதான் நடந்தது சென்னையில் பக்கம். அது என்ன ஒருமா, திருவெற்றியூரில்.
திருவொற்றியூர்
திருவெற்றியூரில் தான் அந்த கோயில். அங்கே தான் அவர் போய் கும்பிட்டுருக்கிறார். அங்கே தான் கடற்கரையோரத்தில் சமாதி கோயில்.
நம்ம இங்கே வருவார் சாமி.
அப்படியே இறைவனுடைய கலக்கிறார், அப்படியே லிங்கமாயிட்டார் பட்டினத்தார். அப்படியே லிங்க சுரூபம். நான் போய் இதுவரையிலும் 3 முறை தரிசனம் பண்ணேன். போய் பார்க்கறது தான். காலையில் உட்காந்து தவம் பண்ணுறது. அம்மன் பட்டணத்தார் காட்சி கொடுத்தது வடிவுடையம்மன் அங்கேயே தான். வள்ளல் பெருமானுக்கும் அங்கே காட்சி. யாருக்கு?
வள்ளல் பெருமான்.
தினம் போய் கும்பிடுவார் வள்ளல் பெருமானும் வடிவுடையம்மன். ஏராசாமி தான் வடிவுடையம்மன், பெரிய கோயில். இப்படிப்பட்ட மகான்களும் மனித ரூபம் எடுத்து பிறந்து வளர்ந்து ஞானம் அடைஞ்சு ஞானத்துக்கான வழிமுறையெல்லாம் வகுத்து நம்ம இந்த பொருள் தேடி தான் அந்த உலகத்தில் போவோங்கிறது உண்மைதான், இல்லைன்னா சொல்லலை. அந்த பொருள் எவ்வளோ தூரம் பயணம் பண்ணணும், அது எதுக்கு தேவைங்கிறத ஒருத்தன் தகுதியாக வச்சுக்கணும். அந்த பொருளையே எல்லாம் தேடி போ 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 உன்னை கொண்டுட்டு போய் அவங்ககிட்ட தான் கொண்டுட்டு போ. அது முற்று பெறாது. பொருள் என்னைக்கா முற்று பெற்றுருக்குதா? எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ராமனை பார்த்தாச்சு, சுப்பனை பார்த்தாச்சு, எல்லாம் முற்று பெறுதா? அவங்களுக்கு அது போதும்னு சொல்லுதா? இல்லை, அவங்க திரும்பவும் போயிட்டே இருக்கிறாங்க. எது நிலையானது அல்ல? அதான் நிலையானது இல்லைன்னு. அந்த உலகம் நிலையானதல்ல, நிலையற்றது, உண்மை இல்லாதது, ஒளி ஒளி இல்லாதது. எதுக்கு ஏகாந்தம்? இறைவன் தான் ஏகாந்தமானவன், எங்கேயும் நிறைஞ்சிருக்கான், நீக்கமர நிறைஞ்சிருக்க இறைவன். அப்போ அவனோட தான் நம்ம சேர்மொழியே இதோட போயிட்டு இருந்தோமா, நம்மளை இது கூட்டிக்கிட்டே தான் போகுது. இது போதும், இதெல்லாம் நமக்கு போதுண்டா அப்படின்னு சொல்கிறவன் தான் குரு வழிபாடு. அவன் தான் அங்கே நின்று வேலை பார்க்கணும். அப்படி வேலை நின்றுட்டா நமக்கெல்லாம் நடந்துருமா? சத்தியமாக நடந்துடும் சாமி, போதும், அவர் பார்த்துக்குவார். எனக்கு அதில் 1000% நம்பிக்கை இருக்குது. ஒரு பொருள் கூட நம்ம எவ்வளோ தூரம் போனாலும் அது போயிட்டே தான் இருக்குது. அது ஒரு நிலையானதே இல்லை. அது ஒரு கடைசியாக அது போகாது, கடைசி போதுன்னு சொல்லாது. நம்ம மனம் அப்படியே போயிட்டே இருக்கும். இது என்ன ஏகாந்தம், எங்கே வேணா இங்கிருந்து நினச்சா அமெரிக்கா கூட தான் போகுது மனசு. சிங்கப்பூருக்கு போகுது, அமெரிக்கா போகுது, ஆப்பிரிக்கா போகுது, எங்கே வேணாலும் போகுது. மனம் போகாத இடம் இருக்கா? கற்பனைக்கு எதே எல்லாம் இருக்கா? கற்பனைக்கு எல்லாம் இருக்கா? மனிதன் கற்பனையில தான் வாழ்ந்துருக்கான்னு ஒரு டைட்டிலே கொடுத்துருக்குறேன். மனிதன் உண்மையாக பொருளோட வாழ்கிறதும் நம்ம இருக்கிற நிலையான வாழ்றதும் எவ்வளோ காலம், எவ்வளோ பேத்துக்கு இல்லை, ரொம்ப சொற்பம். லட்சத்தில் கோடியில் ஒரு ஆள் தான் லைவில் வாழ்கிறது. மற்றதெல்லாம் என்ன வாழ்கிறோம்? கற்பனையில் தான் வாழ்கிறோம். மனிதன் கற்பனை வாழ் கற்பனையிலேயே மாண்டு போயிடுவான். லைவாக வாழ்கிறதுக்கெல்லாம் குரு வழிபாடு வேணும். லைவ்னா இப்போ இருக்கிறது அப்படி இந்த இடம் இப்போ உண்மை. இறைவன் எப்படி நம்ம கற்பனை பண்ணி பண்ணி வச்சிருக்கிறோமா?
தினம் ஒரு முறையாச்சும் இறைவனை கற்பனை பண்ணி பார்க்குறோமா? சாமி கும்பிட்டோமா கற்பனையில்? பூசலார் மாதிரி கோயில் கட்டி பார்த்தோமா? இல்லையே. அவனை மட்டும் விட்டுட்டுங்க, இறைவனை மட்டும் விட்டுட்டு மற்ற பொருள்லாம் நம்ம கற்பனையோடு போயிட்டுருக்குறோம். அதனால தான் நமக்கு எது ஞாபகமே இருக்கிறது இல்லை, இருக்கிறதே இருக்காது, இருக்காது, யாருக்கும் இருக்காது. அப்போ கற்பனையோ இல்லாத இறைவனோடு நம்ம வாழணும்னா குரு வழிபாடு அவசியம் வேணும். அவர்கிட்ட தான் அந்த விஷயம்லாம் கற்றுக்க முடியும். சார் அது எப்படி சார் மனதை நிறுத்துறது? மனதை பொருளோட கலக்க விடாத, அது பொருளோட கலக்க, அது சில விஷயந்தான் இருக்குது, வித்தம் இருக்குது. அதோட கலக்க கலக்க அது நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டே தான் இருக்கும். பரம்பொருளோட சேர்த்தவே சேர்த்தாது ஒரு நாளும். பரம்பொருளை நினைக்கக்கூடாது, இறைவனை தொடக்கூடாது, குருவை நினைக்கக்கூடாது. இதெல்லாம் கட் பண்ணி விடுறது அதுதான். அது மேலும் மேலும் அடுத்தடுத்த பொருளில் தான் மனம் தேடிக்கிட்டே போகுது. இது நிறுத்துறதுக்கான ஒரே இடம் குரு வழிபாடும் ஞானமும் தான். இதுக்கான முதல் முயற்சி இது தெளிவாய்க்கணும். நம்ம நம்மளை அந்த மனம் என்ற பேய் விடாது, அது நம்மளை துரத்திக்கிட்டே தான் இருக்குது.
விடாது.
நம்ம தெளிவாயிக்கணும், அதோட பயணம் பண்ணக்கூடாது. நம்ம என்னைக்கு நினைக்கிறோமோ அப்பதான் முக்தியினுடைய முதல் வாசலை திறக்க முடியும். சிவாய.